வணக்கம் நண்பர்களே. கடந்த சில நாட்களாக உங்களுக்கு தொடர்ந்து கடன் தொல்லைகள், தொழிலில் நஷ்டம், மனதில் நிம்மதியின்மை, இப்படி சங்கடங்கள் அடுக்கிக் கொண்டே போகிறதா? நீங்கள் கர்ம வினைகள் என்று நினைத்திருக்கும் அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் வெறும் 24 மணி நேரத்தில் தலைகீழாக மாற்ற ஒரு பொன்னான வாய்ப்பு கிடைத்தால் என்ன செய்வீர்கள்? இந்த வாரம் வரப்போகும் வெள்ளிக்கிழமையை ஆண்டின் மற்ற நாட்களைப் போல சாதாரணமாக கடந்து போக விடாதீர்கள். காரணம், தடைகளுக்கெல்லாம் அதிபதியான விநாயக பெருமானின் சங்கடகர சதுர்த்தியும் வெற்றிக்கு அதிபதியான முருகப்பெருமானின் கார்த்திகை விரதமும் ஒன்றாக சேரும் ஒரு அரிய யோகம் இது. இந்த ஒரு நாள் பூஜையில் உங்கள் 3 வருட கர்ம வினைகள் விலகி ஓட நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்களை தேடி வரப்போகும் அந்த 3 மடங்கு அள்ளி கொடுக்கும் பலன்கள் என்னென்ன? இந்த ரகசியத்தை முழுமையாக அறிய ஒரு நொடி கூட தவறவிடாமல் பாருங்கள். கார்த்திகை விரதம் இருப்பதால் என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்று பார்ப்போம். தைரியம், வெற்றி மற்றும் எதிர்பயம் நீங்கும். வேலை, தொழில், எதிர்ப்புகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பதனால் என்னென்ன பலன்கள் என்று பார்ப்போம். உங்கள் வாழ்க்கையில் உள்ள எல்லா தடைகளும் நீங்கும், கடன் சுமை குறையும் மற்றும் வாழ்வில் நிம்மதி கிடைக்கும். காலையில் எழுந்து குளித்துவிட்டு அருகில் உள்ள விநாயகர் மற்றும் முருகன் கோயிலுக்கு செல்லுங்கள். வீட்டில் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சமர்ப்பியுங்கள். முருகனுக்கு செவ்வரளி பூக்கள் மற்றும் வெள்ளை பாயாசம் வைத்து வழிபடுங்கள். மாலையில் விநாயகருக்கு பிடித்த மோதகமும் அல்லது முருகனுக்கு பிடித்த பானகமும் பிரசாதம் செய்யலாம். இந்த அரிய சங்கமம் அடிக்கடி நிகழாது. நம் முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற இந்த ஆன்மீக ரகசியத்தை நாம் அலட்சியப்படுத்தக்கூடாது. நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமை செய்யப்போகும் இந்த சிறிய வழிபாட்டால் உங்கள் வாழ்க்கையில் சங்கடங்கள் விலகி நிம்மதி மலரும் என்பது உறுதி. நீங்கள் இந்த நாளில் உண்மையான பக்தியுடன் இந்த பரிகாரங்களை செய்தால் உங்கள் சங்கடங்கள் நீக்கி நிச்சயம் முருகப்பெருமானின் அருளால் வெற்றி காண்பீர்கள். உங்களுக்கு கஷ்டம் இருக்கலாம். அதே போல உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் யாராவது கடன் தொல்லை, தொழிலில் நஷ்டம் என அவதிப்பட்டால் அவர்களுக்கு இந்த வீடியோவை பகிர்ந்து ஒரு நல்ல வழியை காட்டுங்கள். நீங்கள் செய்யும் இந்த புண்ணியமும் உங்களுக்கு பலனை தரும். உங்கள் பக்தியை பாராட்டி நிச்சயம் முருகன் மற்றும் விநாயகரின் அருள் உங்கள் வாழ்வில் நிரந்தரமாக குடியேறும். இதே போல ஆன்மீகத்தின் அரிய ரகசியங்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை அழுத்திவிடுங்கள். அடுத்த வீடியோவில் சந்தி.